The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாட்டில் adgp jayaraman காவல்துறை சீருடையிலேயே கைது செய்யப்பட்டது அப்படின்றது ரொம்பவும் ரேரான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதுல தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல சொல்லி இருக்கக்கூடிய ஒரு தகவல் கிட்டத்தட்ட முற்றிலும் உண்மைக்கு புறம்பானதா அமைஞ்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். இருபத்தி மூன்று வயதான பையன், இருபத்தி ஒரு வயதான பெண்மணி, இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க திருவலங்கோட்டில். ரெண்டு பேருமே மேஜர், அதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையின்படி அவங்க திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த திருமணத்தை எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணுடைய அப்பா அந்த பையனுடைய பதினேழு வயது சிறுவனா இருக்கக்கூடிய சகோதரனை கடத்துறாரு. கிட்டத்தட்ட இந்த கடத்தலுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் பேரம் பேசப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சி, இதுல காவல்துறையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட பெண்மணி ஒருத்தரும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. சட்டமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய பூவை ஜெகநாதன் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. காவல்துறை மூத்த அதிகாரியா இருக்கக்கூடிய adgp jayaraman சம்பந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு இதுல அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் அத்தனையுமே தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சார்ந்து என்னதான் நடக்குது அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்புது. இதுல adgp ஜெயராமனை கைது செய்யுங்க அப்படின்னு சொன்னது சென்னை ஹைகோர்ட். அதுவும் அவர் சீருடையில இருக்கும் போதே கைது செய்யப்பட்டது அப்படின்றதுதான் ஒட்டுமொத்தமா எல்லாரையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவருடைய கைது ஒன்றும் சாதாரணமா நடந்துடல. இதுல ஏற்கனவே கைது செய்யப்பட்டாங்கல்ல இந்த கடத்தல் விவகாரத்துல, அவங்க கொடுத்த வாக்குமூலங்களின் அடிப்படையில தான் adgp கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கடத்தல்ல ஈடுபட்டவங்களோட பல வருஷமா இவரு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருந்திருக்கிறாரு. அவங்க கொடுத்த வாக்குமூலங்களின்படி பார்த்தா பல வருஷமா ஜெயராமனுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா இத்தனை ஆண்டுகளா இவர் என்ன மாதிரியான சட்டவிரோத செயல்கள்லாம் ஈடுபட்டு வந்தாரு அப்படின்ற மிக பிரதானமான ஒரு கேள்வி எழுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவரை கைது செஞ்சாங்கல்ல, இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல அப்பீல் ஃபைல் பண்றாரு ஏடிஜிபியான jayaraman. நார்மலா நானோ நீங்களோ இந்த மாதிரியான கடத்தல் மாதிரியான ரொம்ப மோசமான சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா நமக்கான நிவாரணங்கள் கிடைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு காலதாமதம் ஆகும் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். ஆனா சம்பந்தப்பட்டிருக்கிறவரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், அதுவும் adgp ரேங்க்ல இருக்கக்கூடியவர். அவருக்கு எந்த அளவுக்கு விரைவா நிவாரணம் கிடைச்சிருக்கும் அப்படின்றது உங்களால யூகிக்க முடியுதுல்ல. ஆமாங்க, கிட்டத்தட்ட அவ்வளவு விரைவா தான் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரே நாள்ல அவருக்கான நிவாரணம் அப்படின்றது கிடைக்கப்பட்டிருக்கு. இவரு என்னோட கைதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி அப்பீல் ஃபைல் பண்றாருல, அது எப்ப தெரியுமா? அவர் கைது செய்யப்பட்டு சில மணி நேரங்களிலே உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாரு. அது எப்ப தெரியுமா உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு கொண்டு வரணும்னு முயற்சிகள் மேற்கொள்றாரு, உடனடியா பண்றாரு. அடுத்த நாளே இந்த வழக்கை விரைவா விசாரணைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்துடைய விடுமுறை கால சிறப்பு அமர்வு முன்னாடி கோரிக்கை முன்வைக்கிறாரு. உடனடியாக என்ன நடந்திருக்கும்? கோரிக்கை ஏற்கப்பட்டது.
அந்த அடிப்படையில பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய விடுமுறை கால சிறப்பு அமர்வு நீதிபதிகளா இருக்கக்கூடிய உஜ்ஜல் புயான் மற்றும் மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. அப்போ adgp சார்பா ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாரு? இதுல நான் சம்பந்தப்படவே இல்லைங்க, ஆனா தேவையில்லாம என்னை கைது செய்ய உத்தரவு போட்டிருக்காங்க, என்னை சீருடையிலேயே வச்சு கைது செஞ்சிருக்காங்க, என்னுடைய இருபது இருபத்தைந்து வருஷ காவல்துறையினருடைய பணி சேவை அப்படின்றது இதனால பாதிக்கப்பட்டிருக்கு, காவல்துறையினருடைய மாண்பும் இதனால கெட்டு போயிருக்கு, அதனால உடனடியா என்னுடைய கைது நடவடிக்கையை ரத்து செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. உடனடியா தமிழ்நாடு அரசு சார்பா ஆஜரான வழக்கறிஞர் சொன்னதுதான் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அவர் என்ன சொல்றாரு? இவரை நாங்க கைது செய்யவே இல்லை, விசாரணைக்காக அவரே வந்திருந்தாரு, அவர்கிட்ட நாங்க விசாரணை நடத்தணும் அப்படின்றத சொல்றாங்க. இது ஏன் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் தான் இந்த adgp ஜெயராமனை கைது செய்யுங்க அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில அவர் சீருடையில இருக்கிற போதே கைது செய்யப்படுறாரு. அது அத்தனை தொலைக்காட்சிகளையும் நேரலை செய்யப்பட்டிருக்குது, அத்தனை நியூஸ் பேப்பர்லையும் செய்திகளா வந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லாருமே அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இவ்வளவு தூரம் உண்மை வெளிப்படையா இருக்கக்கூடிய நேரத்துல உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு ஏன் அவரை நாங்க கைது செய்யல அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ற அடிப்படையான கேள்வி அப்படின்றது எழுது. சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க கைது செய்ய சொல்லி. கைது செய்யப்பட்டார், ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாயிருக்கு. தமிழ்நாடு அரசு மறுக்கிறாங்க. ஆனா adgp jayaraman என்ன சொல்றாரு? இல்ல இல்ல நான் கைது செய்யப்பட்டது உண்மைதான், அதனாலதான் என்னை விடுதலை செய்யுங்கன்னு கேட்கிறேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. இப்படி ஒரு சின்ன கைது விவகாரம் இவ்வளவு தூரம் கன்ஃபியூஷனான விஷயமா உச்சநீதிமன்றத்துல மாறி இருக்கு. இதை விட அதிமுக்கியமான விஷயம் உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகள் தான். நீங்க அவரை கைது செய்யலைன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா அவர் கைது செய்யப்பட்ட உடனேயே தமிழக அரசால அவரு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுறாரு. உச்சநீதிமன்றம் அந்த கேள்வியை தான் கேட்கறாங்க, நீங்க ஏன் அவரை அப்புறம் சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு. அதுக்கு உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசுகிட்ட எந்த பதிலும் இல்லை. சரி நீங்க போய் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள்ட்ட கேட்டுட்டு வாங்க அப்படின்ற ஒரு கால அவகாசத்தை அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. உடனடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு சில கேள்விகள் எழுது. உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு பொய் சொல்லுதா? பொய் சொல்லுது அப்படின்னா எதுக்காக சொல்றாங்க? ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இப்படியான வழக்குல ஒரு சாமானியன் சம்பந்தப்பட்டிருந்தா உச்சநீதிமன்றம் எப்படி அணுகி இருப்பாங்க? இவ்வளவு விரைவா அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்குமா அப்படின்றதே கேள்விக்குள்ளான விஷயம். ஏன்னா இப்படியான வழக்குகளை எதிர்கொள்ளக்கூடிய லட்சக்கணக்கான விசாரணை கைதிகள் இன்னமும் இந்திய சிறைகள்ல வாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவருக்கான இப்படியான சிறப்பு சலுகைகளை உச்சநீதிமன்றம் கொடுக்கறதை எப்படி ஏத்துக்க முடியும்? ஹைகோர்ட் இந்த விஷயத்துல பல விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சுதான் கைது நடவடிக்கை கொடுத்திருக்காங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு ரேர் அண்ட் ரேரஸ்ட் கேஸா தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை எதையுமே கருத்துல கொள்ளாம உடனடியான ஒரு நிவாரணத்தை ஏடிஜிபிக்கு வழங்குறதை நோக்கி உச்சநீதிமன்றம் போகுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
நமக்கு தெரியும், இப்படியான வழக்குகள்ல சம்பந்தப்பட்டிருக்கவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா அவங்க வெளியே வந்து அந்த சாட்சிகளை கலைக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுவாங்க. அப்படி இருக்கும்போது கைது நடவடிக்கையை கேள்வி எழுப்புறதும் அவரை ஏன் சஸ்பெண்ட் பண்ணீங்கன்றது கேட்கறதும், ஒருவேளை இந்த வழக்குல இருந்து அவர் உடனடியா வெளியே வந்துட்டார் அப்படின்னா இருக்கக்கூடிய சாட்சியங்கள் அத்தனை பேருடைய நிலைமை என்ன ஆகும் இப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகள் அத்தனைக்கும் பதில நேர்களான உங்ககிட்ட தான் நான் எதிர்பார்க்கிறேன். நீதிமன்றங்கள் இப்படி நடந்துக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு காவல்துறை உயர் அதிகாரி அப்படின்றதுனாலேயே அவருக்கான சிறப்பு சலுகைகள் கொடுக்கறத உங்களுக்கு என்ன மாதிரியான கருத்துக்களை கொடுக்குது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.